பயங்கரவாத எதிர்ப்பில் எந்தவொரு சமரசமும் செய்யப்படாது என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டில் பாகிஸ்தானிய பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் முன்னிலையில் அவர் இந்த கருத்தை கூறியுள்ளார்.
ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பிற்கான இந்தியாவின் தொலைநோக்கு பார்வை மற்றும் கொள்கையானது பாதுகாப்பு, பரஸ்பர இணைப்பு, வாய்ப்பு என்ற மூன்று முக்கியமான தூண்களை அடிப்படையாக கொண்டது என நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். கடந்த ஏழு தசாப்தங்களாக இந்தியா பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்டு வருவதாக கூறியுள்ள அவர், அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட மோசமான பகல்காம் தாக்குதல் மூலம் பயங்கரவாதத்தின் அருவருப்பான வடிவத்தை பார்த்ததாக குறிப்பிட்டுள்ளார். எந்தவொரு நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்பு, அமைதி மற்றும் நிலைத்தன்மை அடிப்படையாகும் என கூறியுள்ள நரேந்திர மோடி, எனினும் இதற்கு பயங்கரவாதம், பிரிவினைவாதம் ஆகியன பாரிய சவால்களாக உள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பயங்கரவாதம் என்பது ஒரு நாட்டின் பாதுகாப்பிற்கு மட்டுமல்ல, அனைத்து மனித குலத்திற்கும் பொதுவான சவாலாகும் எனவும் இந்திய பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதிலிருந்து எந்த நாடும் சமூகமும் குடிமகனும் தன்னை பாதுகாப்பாக கருத முடியாது என்பதால் பயங்கரவாதத்திற்கு எதிரான போராட்டத்தில் இந்தியா ஒற்றுமையை வலியுறுத்தி வருகின்றது எனவும் அவர் கூறியுள்ளார். பயங்கரவாதத்திற்கு எதிரான நடவடிக்கைகளை இந்தியா தொடர்ந்து தீவிரப்படுத்தி வரும் அதேவேளை பயங்கரவாத அமைப்புகளுக்கு கிடைக்கும் நிதியை தடை செய்து வருவதுடன் அதன் மூலங்களை கண்டறிந்து களையெடுத்து வருவதாகவும் இந்திய பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் சில நாடுகள் பயங்கரவாதத்திற்கு வெளிப்படையாக ஆதரவளித்து வருவதாக மறைமுகமாக பாகிஸ்தானை சாடிய நரேந்திர மோடி, அமைதிக்கு பயங்கரவாதம் பெரும் அச்சுறுத்தலாக உள்ளதால் அது வேரறுக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.